மேடாம் மதி திதி நவமி மீன் கழை நீடுறு மாலை கர்க்கடகம் நீதி சேர் மேடாம் மதி திதி நவமி மீன் கழை நீடுறு மாலை கர்க்கடகம் நீதி சேர் ஓடை மகளிறநான் உதய ராசி கோள் ஓடை மகளிறநான் உதய ராசி கோள் நாடின் ஏகாதசர் நால்வர் உச்சரே நாடின் ஏகாதசர் நால்வர் உச்சரே. குகனொடும் ஐவரானோம் முன்பு பின் குன்று சூழ்வான் மகனொடும் அறுவரானோம் எம்முழை அன்பின் வந்த குகனொடும் ஐவரானோம் முன்பு பின் குன்று சூழ்வான் மகனொடும் அறுவரானோம் எம்முழை அன்பின் வந்த அகனமர் காதல் ஐயா நின்னொடும் எழுவரானோம் அகனமர் காதல் ஐயா நின்னொடும் எழுவரானோம் புகலருங்கானம் தந்து புதல்வரால் பொலிந்தானுந்தை புகலருங்கானம் தந்து புதல்வரால் பொலிந்தானுந்தை நன்மையும் செல்வமோ நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே நன்மையும் செல்வமோ நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே ஜென்மமும் மரணமோ இன்றி தீருமே ஜன்மமும் மரணமோ இன்றி தீருமே இம்மையே ராம என்றிரண்டு எழுத்தினால் இம்மையே ராம என்றிரண்டு எழுத்தினால். ஆ.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.